எப்போவுமே எல்லா விஷயத்துலையும் சுறுசுறுப்பாக இருக்கணும்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைந்திருக்கு? கார்த்திகை மாத கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா? கார்த்திகை மாதத்தில் நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? எந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்? உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது? கிரக அமைப்புகள் எந்த விதத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா கூட இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மிதுன ராசி அப்படிங்கிறது எல்லாருக்கிட்டையும் ஒரு இயல்பாக பழகக்கூடிய ராசி. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இவங்களுடைய தோற்றமே ரொம்ப வித்தியாசமாக, ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப திறமையானவங்களாகவும் ரொம்ப புத்திசாலியாகவும் நல்ல ஒரு அழகான தோற்றமுடையவங்களாகவும் இருப்பாங்க. அக்கமத்தில் இருக்கிறவங்கள கூட கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு திறனுள்ள ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லலாம். அந்த சக்தி வாய்ந்த ஆற்றல் இந்த மிதுனத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன்னா எல்லா திறமையும் தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். புது புது விஷயங்கள், புது புது வேலையை தேடி தன்னுடைய திறமைக்கு எங்கே தகுதி கிடைக்குது அப்படின்னு நோக்கி அதை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களாம் அந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. எதையும் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாத்தையும் என்னால் செய்ய முடியும், சரி நான் அந்த வேலையை செஞ்சு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எல்லா விஷயத்துலையுமே ஒரு உள்நோக்கம் இருக்கும். ஏன்னா உண்மை இல்லாமல் இவங்க எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க மாட்டாங்க. ஏன்னா புது விஷயத்தை கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இவங்களுக்கு இயல்பாகவே வரும். ஒரு தொழிலாகட்டும், ஒரு வியாபாரமாகட்டும், எல்லாத்தையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கிறதுனால பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசி என்பர்கள் ஒரு வேலையிலேயே இருக்க மாட்டாங்க. எல்லா வேலையும் ஓரளவுக்கு தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியுமே சந்தோஷமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மிதுனராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மிதுனராசி என்பர்களுக்கு ஒரு 25 வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இவங்களுக்கு காதல் மலரக்கூடிய அமைப்பு இருக்குது. காதலியை கரம் பிடிக்கக்கூடிய ஒரு யோகமும் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மிதுனராசி என்பர்களை சொல்லலாம். ஏன் இவங்களை காதலிக்க காரணம் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை சொல்லலாம். ஏன்னா இவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப கவர்ச்சியாக இருப்பாங்க, ரொம்ப ஜொலிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் பார்த்தா ஒரு புன்சிரிப்போடு பார்க்கக்கூடியவங்க. அதனால பெரும்பாலும் இவங்களுக்கு இந்த காதல் மலரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இவங்களே தேடி போடலாம் கூட ஒரு சில காதல் வரன்லாம் இவங்களுக்கு வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போதான் ஐப்பசி மாதம் பிறந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே கார்த்திகை மாதம் பிறந்துருச்சு. ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதமாக பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் சில கிரகங்களுடைய பெயர்ச்சி உங்களுக்கு பல அற்புதமான மாற்றத்தை தர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நவம்பர் மாதம் 15லேருந்து டிசம்பர் 15 வரையிலும் குரு பகவான் கடகராசியில் உச்சபலத்துடன் வக்கரகமாக அமர்ந்திருக்கிறார். 19ஆம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். அங்கே வந்து வக்கரகத்திலிருந்து அமர போகிறார். சுக்கிரன் வந்து 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். 21ஆம் தேதி தனுசு ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். கிரக அமைப்புகள் இந்த மாதிரி இருக்கிறதுனால என்னென்ன யோக பலன்கள் நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிற, செவ்வாயும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலமாக இந்த ஐப்பசி மாதம் எண்டு வரையிலும் இருக்கார். கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் தங்களுடைய ஆட்சி வீட்டில் சொந்த வீட்டில் இருந்து பயிற்சியாக இருக்கிறாங்க. தனுசு ராசிக்கு பயணிக்கக்கூடிய காலகட்டம் இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த கார்த்திகை மாதம். புதன் பகவான் 20ஆம் தேதிக்கு விருச்சிக ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். சனி பகவான் 12ஆம் தேதிக்கு பிறகு வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். சுக்கிரன் புதன் சேர்க்கை மதன ராஜயோகத்தையும் சூரியன் செவ்வாய் இணைவு மகா ராஜயோகத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனால பிருகு மங்கள யோகம் ஏற்பட போகுது. அதோட கூட சுக்கிரன் சூரியன் சேர்க்கை இருக்கிறது சுக்கிர ஆதித்ய யோகம் உருவாக போகுது. இப்படி கார்த்திகை மாதத்தில் பல அற்புதமான யோக பலன்கள் நம்மளுடைய மிதுனராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். கிரக அமைப்புகள் இந்த மாதிரி இருக்கிறதுனால இதனால் என்னென்ன மாற்றங்கள் நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதிபதி 20ஆம் தேதி வரை 5ஆம் வீட்டில் அஷ்டமம் என்னும் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய தேவை அனைத்துமே 20ஆம் தேதிக்குள்ளே நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 20ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைவேறாதா அப்படின்னு கேட்டால் 6ஆம் வீட்டுக்கு வர இருக்கிறார். சொந்த வீடு, மனை, சொத்து, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோட கூட சுய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதிக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எது செஞ்சீங்கனாலும் ஒரு 20ஆம் தேதிக்குள்ளே செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செய்யறது அப்படிங்கிறது ஒரு சில இடர்பாடுகள் தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடன் சார்ந்த விஷயங்களும் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலையில் சின்ன சின்ன பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு. இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமா அல்லது சுயமாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் வேலையிலேயே தொடரலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். வேலை மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் கொடுப்பார். அதற்கு ஏற்றாற்போல ஆதாயமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இந்த வேலையில் இருந்த குழப்பங்கள், வெளியாட்களால் இருந்த குழப்பங்கள்லாம் ஓரளவுக்கு சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில், குறிப்பாக உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள், பிரச்சனைகள்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம்.
4 குடையவர் 6ஆம் வீட்டில் இருந்தால் கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். 3ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 6ஆம் வீட்டில் இருப்பது முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரும். அதிக முயற்சி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல சூழல் உங்களை வந்து நெருங்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் ஒரு துணிச்சலும் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். 5, 12க்கு அதிபதியாக சுக்கிரனும் 5ஆம் வீட்டில் வந்து அமர்ந்து இருக்கிறது, 10ஆம் வீட்டில் இருப்பது உங்களுடைய குலதெய்வ அருள் பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். முடிந்தால் ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போட்டு வழிபட்டுட்டு வாங்க. ஏதாவது ரொம்ப நாளாக வேண்டுதல் வச்சு நிறைவேற்றாமல் இருந்தீங்கன்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுங்க. நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிற மிதுனராசி என்பர்கள் 10ஆம் தேதி வரை குழந்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியில் எங்கேயாவது குழந்தைகளை அப்படின்னா கொஞ்சம் யோசித்து அனுப்புறது ரொம்பவும் நல்லது. அதோடு கூட வெளியில் பயணம் போகும்போது கொஞ்சம் கவனமாக கூட்டிகிட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. இந்த மிதுனராசி என்பர்கள் குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக 10ஆம் தேதி வரைக்கும் தான் அந்த மாதிரி கார்த்திகை மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 12ஆம் அதிபதி 6ஆம் வீட்டுக்கு வரும்போது வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். வெளியிலேருந்து ஏதாவது அழைப்புகள் வரும், அது எல்லாமே நல்ல பலனை பெற்றுத்தரும். சொந்த வேலைக்காக வெளியில் போனீங்கன்னா கூட ஓரளவுக்கு ஆதாயத்தை இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அலைச்சல் இருந்தாலும் ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குழந்தை சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் வரும். குழந்தைகளுக்குள்ள ஏதாவது ஒரு வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. செவ்வாய் உங்களுடைய ராசியில் லக்னத்திற்கு 7ஆம் வீட்டுக்கு வரும்போது 70% நல்ல பலன் தான் கொடுக்கும், நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். வேலையில் பணத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் இடர்பாடுகள் வரும். குறிப்பாக 20ஆம் தேதி வரை இந்த இடர்பாடுகள் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மிதுனராசி என்பர்கள் ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் ராசிக்குள்ளே வக்ரகதியாக போகிறார். அதனால் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. யாரெல்லாம் உங்களை குறை சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு போனாங்களோ அவங்களே தேடி வந்து உங்களுக்கு வரன் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. குரு பகவான் 10ஆம் அதிபதியாக இருப்பதனால தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வேலையில் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதோடு கூட நல்ல வருமானமும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுனா வரைக்கும் கடன் வாங்கிட்டு கடன் அடைக்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்க அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த கார்த்திகை கார்த்திகை மாதத்துக்கு அப்புறம் இந்த மிதுன ராசி என்பர்கள் பெற இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுன ராசி என்பர்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அதோட கூட லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க. நல்ல மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தையும் இந்த மிதுன ராசி என்பர்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பேர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது